ஊறுகாய் சாப்பிட்றது ஈஸி, ஆனா இப்ப செய்யறது ரொம்ப ஈஸி. இன்னைக்கு நானே ஊறுகாய் செஞ்சேன் இந்த மல்டி பர்பஸ் கீ கோவா மிஷின்ல. அதுவும் ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் செஞ்சிருக்கேன். முதலீடு இவ்வளவுதாங்க, லாபம் இவ்வளோ. இன்னைக்கு மல்டி பர்பஸ் கீ கோவா மிஷின்ல ஊறுகாய் பண்ணியே ஆகிறோம். இந்த ஊறுகாய இந்த மல்டி பர்பஸ் கீ கோவா மிஷின்ல பண்ணதுன்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மல்டி பர்பஸ் கீ கோவா மிஷினை வச்சு மாங்காய் ஊறுகாய் பண்ண போறோங்க. ஆல்ரெடி மாங்காய் ஊறுகாய் பண்ணக்கூடிய எல்லா இன்கிரீடியன்ஸையும் எடுத்து வச்சாச்சு. இனி மாங்காய் ஊறுகாய் செஞ்சா மட்டும் போதும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ இப்போ நம்ம ஊறுகாய் செய்யற ப்ராசஸ்ல இறங்கிட்டோம். நம்ம ஃபர்ஸ்ட் பாத்துட்டீங்கன்னா மாங்காய் 3 கிலோ எடுத்து வச்சிருக்கோம். இந்த மாங்காய் என்ன பண்ணணும்னா, ஊறுகாய் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சமா உப்பு போட்டு ஊற வச்சுக்கணும். ஸோ நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஸோ உப்பு போட்டு ஃபர்ஸ்ட் நல்லா கலந்து விட்டுறலாம். மாங்காயில உப்பு போட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சிருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் 1 லிட்டரு நல்லெண்ணெய் ஊத்திக்கலாம். ஸோ எண்ணெயோட ஸ்மெல்லு வரும் ஹீட் ஆகி, அந்த பதம் வரைக்கும் நீங்க வந்து கொதிக்க விடுங்க எண்ணெயை. எண்ணெய் வாசம் நல்லா வருது, நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம கடுகு போட்டுக்கலாம். ஸோ கடுகு வந்து ஒரு 4 டீஸ்பூன் வர மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு போட்டுக்கலாம்.
அப்படியே போடுங்க.
கடுகு பொரியிற ஸ்டேஜில் வந்தோடனே இந்த வெந்தய பொடியை வந்து கடுகுல பாதி அளவு கொட்டிக்கலாம். எண்ணெய், கடுகு, வெந்தய பொடி போட்டதுக்கு அப்புறம் அந்த பொரிஞ்ச ஸ்டேஜ் வந்து ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அந்த டைம்ல வந்து நீங்க மாங்காயை கொட்டிக்கலாம். நம்ம இந்த மாங்காய் ஆல்ரெடி உப்புல ஊற வச்ச மாங்காய், அதை நம்ம கொட்டிக்கலாம். மாங்காய் இந்த ஸ்டேஜ் வரும்போது கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு 1/2 கிலோ மிளகா பொடி கொட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கலரணும்னு அவசியமே இல்லை, அதுவே ஆட்டோமேட்டிக்காக கலந்துக்கும். நீங்கள் இங்கே வீடியோ பார்த்தாலே தெரியும். ஸோ நான் கரண்டி விட்டுலாம் நாங்கள் கலக்கல, நீங்கள் ஜஸ்ட்டு கொட்டுனா மட்டும் போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக கலந்துக்கும்.
மிளகா பொடி போட்டதுக்கு அப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு மஞ்சத்தூள் கொட்டிக்கலாம். ஸோ நீங்க பார்த்தாலே தெரியும். இங்க வாங்க ப்ரோ, ஊறுகாயை காட்டுங்க. ஸோ நாங்கள் கையெல்லாம் வைக்கவே இல்லை, அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஊறுகாய்க்கு கிண்டிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம கையில் கிண்டிட்டு இருந்தா கண்டிப்பாக கை வலி வந்துருங்க. பட் இப்படி கிண்டும் போது உங்களுக்கு அடி பிடிக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக சூப்பராக எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நீட்டாக பண்ணிக்க முடியும். ப்ராசஸ் எல்லாம் சூப்பராக போயிட்டு இருக்குங்க. இப்போ ஊறுகால உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணோம். அதுக்காக ஒரு கரண்டி எடுத்து ஜஸ்ட் நீங்கள் ஒரு டேஸ்ட் மட்டும் பாருங்க. உப்பு சுத்தமாக கிடையாது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு கொட்டிக்கலாம். பத்தாதுடா இதுவே.
தயிர் சாப்பாடுக்கு.
ஸோ உப்பு வேணுங்கிற அளவுக்கு கொட்டிட்டா போதும். நீங்கள் வந்து ஒரு டைம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. நீங்கள் ரெகுலராக பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு உப்போட அளவு தெரியும். நாங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து எங்களுக்கு உப்பு எப்படி போடணும்னு தெரில. ஸோ நீங்கள் கேட்டிருந்தீங்க இதில் ஊறுகாய் செய்ய முடியும்னு நாங்கள் சொல்லும் போது இதில் எப்படி ஊறுகாய் செய்ய முடியும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் நாங்கள் இதில் ஊறுகாய் செஞ்சு காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ சூப்பராகவே வந்துட்டு இருக்கு, நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். ஆனால் அந்த ஊறுகாயை காட்டுங்க. ஸோ பார்த்தாலே தெரியும், அதுவே சூப்பராக கிண்டிக்கிட்டே இருக்கு. இன்னும் இப்போ வரைக்கும் எந்த அடி பிடிக்கிற பிரச்சனை, கருகிற ஸ்மெல் இந்த மாதிரி எதுவுமே வரல. இதுவே நீங்கள் மேனுவலாக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஊறுகாய் பண்ணும்போது அது எண்ணெயை வந்து அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு போட்டு கிண்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டிகிட்டே இருக்கணும். ஸோ நம்ம கிட்ட நீங்கள் இந்த மல்டி பர்பஸ் கீகோவா மிஷின் வாங்கும்போது உங்களுக்கு இந்த அளவுக்கு வேலை செய்யணும்னு அவசியமே கிடையாது. சூப்பராக ரொம்ப குவாலிட்டியான ஊறுகாயை உங்களால் செஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நீங்களே பாருங்க எந்த அளவுக்கு ஊறுகாய் சூப்பராக கிண்டி வந்திருக்குன்னு. நம்ம கையில கிண்டினா கூட இந்த அளவுக்கு வராது. ஸோ இப்போ டேஸ்ட் நல்லா உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குங்க உப்பெல்லாம். ஊறுகாயுமே சொல்கிறேன், டேஸ்ட் பயங்கரமாக வந்திருக்கு. உண்மையாலுமே நல்லா இருக்கு.
கரெக்டா இருக்கும் உப்பு.
அந்த பதமே நல்லா இருக்கு. கரண்ட் யூஸ் பண்றது வேற ஒன்றும் கிடையாது, ஊறுகாயோட பதம் செக் பண்றதுக்கு தான் நாங்கள் கரண்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மற்றபடி அதுதான் ஆட்டோமேட்டிக்காக பண்ணுது. அதை நாங்கள் முன்னாடியே வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு இனிமே டவுட் இருந்தா ஜஸ்ட் நீங்க ரீவைண்ட் பண்ணி பாருங்க. நாங்கள் மாங்காய் கொட்டும் போது எந்த கரண்டி யூஸ் பண்ணல. இப்போ நாங்கள் கரண்ட் யூஸ் பண்றது ஜஸ்ட் அந்த பதத்தை செக் பண்றதுக்கு தான். ஸோ நம்ம ஊறுகாலாம் சூப்பராக செஞ்சு வந்துட்டு இருக்குங்க. இப்போ இதை டேஸ்ட் பார்க்கணும்னா ஒரு ஆள் வேணும். தங்கச்சி இங்க வா தங்கச்சி. அண்ணனே ஊறுகாய் செஞ்சிருக்கேன், நானே என் கை பக்கத்துல செஞ்சிருக்கேன். கொஞ்சம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்றீங்களா?
சூடா இருக்கு.
சூடாக தான் இருக்கு தங்கச்சி, கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. விடுங்க, சூடுல கம்மியாக தான் இருக்கும்.
டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க தங்கச்சி. அடுத்து நம்ம கீர்த்தனாக்கா, சரி கிரிஜாக்கா வந்திருக்காங்க. கிரிஜாக்கா டீ கூப்பிட்டு கேட்டல. கிரிஜாக்கா இங்க வாங்க. கிரிஜாக்கா, நான் தாங்கக்கா ஊறுகாய் செஞ்சேன். நம்மளோட மல்டி பர்பஸ் கீகோவா மிஷின்ல செஞ்சிருக்கேன். ஊறுகாய் டேஸ்ட் பாருங்க.
பார்க்கவே சூப்பரா இருக்குங்களே.
டேஸ்ட் பாருங்க எப்படிக்கா? தம்பியோட கை பக்குவம் நல்லா இருக்கா? ஸோ நீங்களுமே இதே மாதிரி சுலபமா உங்களோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கும் இந்த கீகோவா மிஷின் வேணும், அதாவது மல்டி பர்பஸ் கீகோவா மிஷின் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ இந்த கீகோவா மிஷின்ல நீங்க வெறும் ஊறுகாய் மட்டும் செய்ய முடியாதுங்க. இந்த மாதிரி மல்டி பர்பஸா உங்களால வந்து என்ன ரெசிபி வேணாலும் செய்ய முடியும். அதுல என்னென்ன ரெசிபி நம்மளால செய்ய முடியும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதுல ஒரு தப்பு பண்ணிட்டேன், நானு பெருங்காயம் போட மறந்துட்டேன். இப்ப பெருங்காயம் போட்டுடலாம். ஸோ ஊறுகாய்க்கு தேவையான எல்லாமே போட்டாச்சு. கடைசி இந்த பெருங்காயம் மட்டும்தான், இது வந்து மணத்துக்காக போடுறோம். ஸோ இதுவுமே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டா போதும். ஏன்னா நிறைய போட்டீங்கன்னா ஸ்மெல் ரொம்ப வந்துடும். ஸோ நம்ம 1/4 டீஸ்பூன் மட்டும் இது போட்டுக்கலாம். ஊறுகாய்க்கு பேர் போன கேரளாவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் செஞ்ச ஊறுகாய.
என்னக்கா டக்குன்னு
இங்க கொட்டினா.
தொட்டு சொல்லு.
ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க ஊறுகாய் எந்த அளவுக்கு சூப்பரா வந்திருக்குன்னு. இதே மாதிரி இன்னியும் நிறைய ரெசிபிஸ் இதுல செய்ய முடியும். இல்ல இந்த ரெசிபி ஸ்பெசிஃபிக்கா செய்ய முடியுமா உங்க மிஷின்ல அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துட்டாலே போதும், கீழே கமெண்ட் பண்ணுங்க, நாங்க செஞ்சு காட்ட ரெடியா இருக்கோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்பவே ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணுங்க. கூடவே உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தோணுச்சுனாலும் அதை கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட கமெண்ட்ஸை போடுங்க.